வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கொ ஒரு பவுல் நிறைய கொண்டக்கடலை எடுத்து வச்சுருக்கோம். இதை வச்சு குருமா குருமா குழம்பு வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவைங்கிற அளவுக்கு கொண்டக்கடலை வந்து நான் வந்து குக்கரில் வந்து ஒரு நாலஞ்சு விசில் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, குருமா குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் ஒரு நாலு பெரிய சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு பெரிய சைஸ் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவைங்கிற அளவுக்கு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுல் நிறையா கேரட் பீன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து ஒரு குட்டி பவுலில் வந்து தே துருவிய தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து குழம்புத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவைங்கிற அளவு இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். தேவைங்கிற அளவுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சால்ட், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து குருமா குழம்பு, கொண்டக்கடலை குருமா குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் வந்து கடாயை வச்சிடலாம். கடாய் வச்சாச்சு. நம்ம வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணுங்கள். தேவைங்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குருமா குழம்புங்கிறதுனால வாசனத்துக்காண்டி பட்டை, கிராம்பு, இலவங்கம், அடுத்தது பெருஞ்சீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அடுத்தது கட் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவைங்கிற அளவு மஞ்சத்தூள், தேவைங்கிற அளவு உப்பு இதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வசங்கும் போதே வெங்காயத்தில் வந்து நல்லா உப்பு பிடிக்கணும். நல்லா வசக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயத்து கூட நல்லா சேரணும். தக்காளி தக்காளியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வசங்கணும். ஓரளவு நல்லா வசங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வாசம் அடிக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வசங்கணும். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் போடணும். கத்திரிக்காய் போடணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் குருமா குழம்புங்கிறதுனால கத்திரிக்காய் ஆட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். இதே இது பூரிக்கோ தோசைக்கோ அந்த மாதிரி குருமா கூட்டு வச்சோம்னா நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. குழம்புங்கிறதுனால நான் ஒரு கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கிண்டுங்க, கிளறி விடுங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கடலை அவிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி இருந்தது மிச்சம், அதை வந்து தூர கொட்டாமல் அதை ஆட் பண்ணிடுங்க. ரொம்ப சத்து. நல்லா கொதிக்கட்டும் மக்களே. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர், குழம்பு தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து காயெலாம் அரை வேக்காடு நல்லா ஓரளவு வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் தான் தேங்காய் வந்து போடணும். பாருங்கள் மக்களே, ஓரளவு நல்லா முக்கால்வாசி காயெலாம் வந்துருச்சு. இப்போ வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுக்கலாம். ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சுருங்க மக்களே கொண்டக்கடலையை. ஏன்னா அது வந்து உடனே நம்ம வந்து அவிச்சோன்னா அது வேகாது. நைட்டே ஊற வச்சு காலையில் இந்த மாதிரி குக்கரில் விசில் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா வெந்துடும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும்.
வந்து நம்ம வந்து வேக வச்ச கொண்டக்கடலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், மசாலாவோட நல்லா சேரட்டும். பாருங்க மக்களே, கிட்டத்தட்ட குழம்பு வந்து நல்லா ரெடி ஆகிட்டு வந்து நம்ம வந்து துருவி வச்ச தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, குருமாங்கிறதுனால குழம்புங்கிறதுனால இந்த மாதிரி தேவைங்கிற அளவுக்கு தேங்காய் வந்து துருவியே போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். பாருங்கள் மக்களே, குருமா குழம்பு ரெடி ஆகிட்டு மேலோட்டமாக கருவேப்பிலை தூவிக்கலாம், இறக்கிக்கலாம். பாருங்கள் மக்களே, சூப்பரான குருமா குழம்பு ரெடி ஆகிட்டு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.